பல நிறுவனங்களுக்கு சொல்லப்போனால் HDFC Aviva life இன்சூரன்ஸ்னு ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு கிட்டத்தட்ட 2 வருஷம் நாங்கள் விளம்பரம் பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது அவங்க மாதம் மாதம் 3 லட்ச ரூபாய் கொடுப்பாங்க. நாங்கள் மாதம் மாதம் குறைந்தது 6000 முதல் 8000 லீடு அவங்களுக்கு ஜென்ரேட் பண்ணி கொடுப்போம். லீடுனா என்ன அர்த்தம்னா, வேணும் இல்லை, இப்போ அந்த விளம்பரத்தை யாராவது கிளிக் பண்ணுவாங்க. கிளிக் பண்ணாங்கன்னா அந்த உங்கள் டீட்டெயில்ஸ் கொடுங்க சார், எங்கள் ஏஜென்ட் அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்ம் வரும். அந்த ஃபார்மில் அவங்க பேர், மொபைல் நம்பர், இமெயில் ஐடி போட்டாங்கன்னா உடனடியாக மறுநாள் வந்து அந்த பகுதியில், அதாவது இந்தியா முழுவதும், ஒருத்தர் திருநெல்வேலியில் கேட்டிருக்கலாம், இன்னொருத்தர் டெல்லி பக்கத்தில் நொய்டாவில் என்கொயரி பண்ணியிருக்கலாம். இது மாதிரி நம்ம எந்த ஏரியா வேணுன்றதையும் நம்ம ஸ்பெசிஃபிக்காக பண்ண முடியும். எந்த மாதிரி ஏஜ் குரூப்பில் இருக்கவங்களுக்கு காட்டணுன்றதையும் பண்ண முடியும். எல்லாமே டார்கெட் பண்ண முடியும். இந்த ஆன்லைன் அட்வர்டைசிங்கில் முக்கியமான விஷயமே என்னென்னா டார்கெட்டட் அட்வர்டைசிங். இப்போ பத்திரிகையில் ஒரு விளம்பரம் கொடுத்தோம்னா யார் வேணால் பார்ப்பாங்க, கரெக்டாக? நான் வந்து ஹிந்து பத்திரிகையில் வந்து ஒரு சாக்லேட்டுக்கு விளம்பரம் போட்டேன்னு வச்சுக்கோங்க, யார் வேணால் பார்ப்பாங்க. ஆனால் அதே விளம்பரத்தை நான் ஒரு குழந்தைகள் பத்திரிகையில் போட்டேன்னா அந்த குழந்தைங்க மட்டும் பார்ப்பாங்க. கம்பெனிக்கு செலவு கம்மி, நிறைய சேல்ஸ் ஆகும். புரியுதுங்களா? இதுதான் அட்வர்டைசிங்கோட மாடல். உங்களுக்கு ரொம்ப